தடுமாறினா என்னவாச்சு? தடுமாறினா விட்டுட்டு போவியா, மறையப்படி செஞ்சுட்டு போய் தடுமாறிட்டு இருக்கிற. அப்ப ஒருத்தர் கேட்கிறாரு, எனக்கு வந்து தெளிவாக நறுக்கு தெரிஞ்சாப்புல 4 வார்த்தையில சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? உள்ளத்துல உனக்கு அது உறுத்தல் இல்லாம ஒன்றை செய்ய முடியும் என்று சொன்னால் அது ஹலாலு. உள்ளத்துல உறுத்திக்கிட்டு இதெல்லாம் வந்து சில பேர்களுக்குள்ள ஹராமே உறுத்தாது, அவனுக்கு சட்டம் கிடையாது. உறுத்தல் என்பது யாருக்கு சொல்றாங்க அதையும் நம்ம பார்க்கணும்ல. இது யாருக்கு சொல்றாங்கன்னா மறுமை என்னங்கிற மூமினுக்கு. நம்ம பேசுவது யாருக்கு ரசூலுல்லாஹ் பேசுறாங்க? அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறான், மறுமைன்னு ஒண்ணு இருக்கு, சொர்க்கம்னு ஒண்ணு இருக்குது, இதுக்கெல்லாம் கேள்வி இருக்குது என்கிற பயம் இருக்கிறவனுக்கு உறுத்தல் வரணும். உறுத்தலே இல்ல, ஒண்ணுமே இல்ல, நாத்தியமான இருந்துகிட்டு எனக்கு உறுத்தலை இல்ல, எனக்கு ஹலாலான்னு கேட்டக்கூடாது. உனக்குதான் தண்ணி அடிக்கிற கூட ஒருத்தனுக்கு உறுத்தலை, அது தண்ணி அடிக்கிற ஹலாலாயிருமா? உறுத்தாம தண்ணி அடிக்கிறதுக்கு தானே செய்யறான். அது யாருக்கு இந்த சட்டத்தை இங்க விளைக்கிறேன்னு? நல்லவங்களா நம்ம இருந்து மறுமையை நம்பி அல்லாவுக்கு பயந்து அந்த காரியத்தை பார்க்கும் பொழுது நமக்கு உறுத்தல் வரக்கூடாது. உறுத்தல் வந்துருச்சுன்னா வேணாம், அல்லாஹ் பயம் நமக்கு எல்லாம் கேட்பான், தவிர்த்துக்கணும். இது முஸ்னத் Ahmed ல 17076வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நமக்கு வந்து ஒரு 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 கேரண்டி ஒண்ணு தர்றாங்க. என்ன கேரண்டி? சந்தேகமானதை நீ விட்டால் இழந்துறியா இல்லையா? அதாவது செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு இருக்குது. செஞ்சா நமக்கு லாபம் தானே துன்யாவுல. வேணான்னு விட்டா நஷ்டம், வேணும்னு எடுத்துக்கிட்டா லாபம். மறுமைக்கு அது லாபம் அவர்கள். அது ஒரு துன்யாவை எடுத்துக்கொண்டோமே ஆனால் சந்தேகம் என்ற காரணத்திற்கு சிலது நம்ம இழக்கும் பொழுது நமக்கு நஷ்டம் ஏற்படுதா இல்லையா? நீ நஷ்டம் என்று நினைக்காதே. ரிசுக்கில பரக்கத்து செய்யறது, ரிசுக்கை உண்டாக்குறதுக்குன்னு சில காரியங்களை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதுல ஒரு காரியம் இது. என்ன காரியம்? இன்னக லன் ததா ஷையன் இத்திகா அல்லாஹி அஸவஜல். அல்லாஹ்வுக்கு பயந்து நீ வந்து ஒரு காரியத்தை, சந்தேகத்துக்கிடமான காரியத்தை நீ விட்டு விட்டால் இல்ல ஆதாக்கல்லாஹு ஹைரம் மின்ஹா, அதை விட சிறந்தது அல்லாஹ் நிச்சயமா தராம இருப்பதே கிடையாது. நீ டவுட் வருதுன்னு விட்டதுனால நீ கஷ்டப்பட மாட்ட. சில காரியங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் வந்து தன்னுடைய ரிஸ்க் அதிகமா இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் சொந்தக்காரங்களோடு சேர்ந்து வாழட்டும். ஃபுல் யசில் ரஹிமஹு, அவனுடைய சொந்தக்காரங்களோடு அரவணைச்சு வாழ்றவங்களுக்கு ரிசுக்கு தாராளமா அல்லாஹ் கொடுப்பான். ரிசுக்குன்னு சில வணக்க வழிபாடுகள்னால ரிசுக்கு சொல்லப்படல. வணக்க வழிபாடுகள் நல்லா செஞ்சு அங்கே நல்லா இருக்கலாம். துன்யாவுல பணக்காரனா ஒரு கேரண்டி கிடையாது. வணக்க வழிபாடு செஞ்சு ஏழையாவும் இருக்கலாம், பணக்காரனாவும் ஆகலாம், அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனா சில காரியங்களுக்கு ரிசுக்கோட சம்பந்தம் இருக்கிறது. அந்த காரியம் என்ன? ஹராமா ஹலாலான்னு டவுட் வருமா விட்டுட்டோமா, விட்டதுக்காக நல்லா என்ன செய்யணும்? நீ விட்டீல, எனக்கு பயந்தானே விட்ட, அதை விட சிறந்து இருந்தாடா, சிறந்த நான் தர்றேன்னு சொல்லி உலகத்திலே கணக்கு தீர்க்கணும். மறுமையில தனியாக கூலி இருக்கிறது, உலகத்திலே அந்த கணக்கு எல்லாம் என்ன செய்யறான், தீர்த்து விட்டுறான். அதனால டவுட் ஆனது நம்ம விட்டா நம்ம நஷ்டப்படுறோமே, அவங்க எல்லாம் நல்லா திங்கிறாங்க, நமக்கு திங்க இல்லையே நினைக்க கூடாது. நீ அதை விட சிறந்தது எல்லாம் என்ன செய்வான், கண்டிப்பா உனக்கு தருவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சொந்தக்காரங்களை சேர்றதுனால ரிசுக்கு விஸ்தீர்ணமாகிற மாதிரி இதுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழியை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இது வந்து முஸ்னத் Ahmed ல 19,813வது Hadhees ஆகவும் 19,819வது Hadhees ஆகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம இதுல என்ன விளங்குறோம்? மார்க்கத்துல வந்து ஒரு விஷயம் நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தி விடுமையானால், ஹலாலா ஹராமா என்று சந்தேகத்தை ஏற்படுத்தி விடுமையானால், ஹராமில் இருந்து தவிர்ந்து கொள்வது போலவே இதுலையும் தவிர்த்து கொள்ளணும். வேணாம், சந்தேகம்னு ஒண்ணு வந்துருச்சா இல்லையா, அதுல அல்லாஹ் கேட்பான், துன்யாவுல நம்ம எப்படி நடப்போம்? துன்யாவுடைய காரியங்கள்ல வந்து இந்த ஒரு சந்தேகம் போகாதீங்க, போறவங்களாம் அப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க, பயங்கர கலவரமா இருக்கு, இந்த பக்கம் போனீங்கன்னா பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க, லத்தி சார்ஜ் பண்ணிட்டு இருக்கான்னு உங்களுக்கு தகவல் வருது. நம்ம என்ன உலகத்துல என்ன செய்வோம்? உலக விஷயம் என்ன செய்வோம்? சொல்ற ஆளு கரெக்டான ஆளா தெரியுது, நம்பிக்கையான ஆளு தெரியுது, நம்ம போய் பார்க்கலாம் இல்ல. நமக்கு என்ன வருது? இருக்குமோ, அடிச்சா அடிச்சு போடுவாங்களோ, இருக்காது, இல்ல இருக்கத்தான் செய்யும், இப்படி வருது. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அப்படித்தானே இருப்போம். அல்ல அதெல்லாம் கேட்பான், துன்யாவுல இது எப்படி நடந்துகிட்ட, துன்யாவுல கலவரம் இருக்குன்னா போனியா, லத்தி சார்ஜ் பண்றான்னா போனியா, சுனாமி வந்துருக்குன்னா கடற்கரை பக்கம் போனியா, 4 நாளைக்கு பீச்சுக்கு போனியா? ஒரு நாளைக்கு சுனாமி வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு நாளை கழிச்சு வந்துட்டுன்னு சொன்ன உடனே நம்ம எத்தனை நாளைக்கு கடற்கரைக்கு போகல? ஒரு மாசத்துக்கு பீச்சுக்கு வெறிச்சோடி கிடைச்சா இல்லையா? ஆனா ஒரு நாள் சுனாமி வந்ததுக்காண்டி ஒரு மாசத்துக்கு பீச்சு பக்கமே போகாம இருந்தீங்களே, அப்ப ஒரு சந்தேகம் வந்துருமோன்னு பயம் தானே. ஒரு கவந்த மரம் வரப்போறது இல்ல, இருந்தாலும் வந்துருச்சேங்கிற காரணத்துக்காக என்ன பண்ணுது மனசுக்குள்ள ஆளாள் கிளப்பி வதந்தி கிளப்பி விட்டோம்னா சுனாமி வருது, போலீஸ்காரெல்லாம் வந்துட்டு ஓடு ஓடு கட்டி விடுறான். அப்ப சுனாமி வரப்போ சுனாமி வரப்போகுதுன்ற உடனே நமக்கு ஒரு பயம் வந்து நீ விலகி இருந்தியா இல்லையா? இதெல்லாம் எல்லாம் கேட்பான். விஷம் இருக்கா இல்லையான்னா நீ விஷம்னு சந்தேகப்பட்டு குடிச்சிருப்பியா நீ என்னைக்காச்சும்? தவிர்க்கத்தானே செஞ்ச. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையா நம்ம அல்ல உலகத்தில் நம்ம நடக்கிறத பாக்குறோம். எல்லாத்துலயும் நம்ம துன்யா விஷயத்துல கேர்ஃபுல்லா தான் இருக்கும். துன்யா விஷயத்துல நம்ம என்ன பண்றோம்? ஒரு விஷயம் சந்தேகம் வந்து ஒரு ஆள் வேலைக்கு வர்றாரு, வேலைக்கு சேர்க்கலாம் அவசியமா வேலைக்கு ஆள் தேவை, அவன் மேல சந்தேகம் வந்துருச்சு, திட்டுப்பிள்ளா இருப்பானோ, இல்ல நல்லவனா இருப்பானோ, இல்ல அப்படி சொன்னாங்களே, இப்படி அந்த கடை நீக்கிட்டாங்களே, சேப்பீங்களா? சந்தேகம் தானே சேப்பீங்களா? கன்ஃபார்ம் ஆனது சேப்பீங்களா? உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆனதும் சேப்பீங்க. ஒரு ஆளை வேலைக்கு சேர்க்கிறா இருந்தா கூட ரெண்டு பேர்த்த கேட்கறீங்க, பொண்ணானு திருட்டு பையங்கிறான் ரெண்டு பேரு, இன்னும் ரெண்டு பேர்த்த கேட்கறீங்க நல்ல பையன் தான் அப்படிங்கிறான், சேப்பீங்களா? இந்த நல்ல பையன் தான் சொன்னாலும் ரெண்டு திருட்டு பையன் சொல்லிவிட்டாங்களே, அந்த கடையில ஏமாத்திட்டு வந்தான்னு சொல்லிவிட்டாங்களே, இவன் கணக்குல கள்ள பையன் காட்டி விட்டாங்களே, நம்ம எப்படி சேர்க்கறது? அப்படிதான் நடந்தீங்க. ஒரு ஆள் வேலைக்கு சேர்க்கிறா இருந்தாலும் ஒரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண போறீங்க, பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பேசுறீங்க, எல்லாம் நல்ல பிள்ளைங்கிறான், ஒருத்தன் தண்ணி அடிப்பான்ட்டாங்க, குடுப்பீங்களா? எல்லாரும் நல்ல பையன்னு சொல்றாங்க, ஒருத்தன் வந்து என்ன சொல்றான், அவன் தண்ணி அடிப்பான் அப்படின்னு சொல்றான். ஆஹா வேணாம். அப்ப சந்தேகம் வந்ததுனால தானே நீ ஒன்னும் பார்க்கல, நல்ல பையன் 4 பேர் சொல்றாங்க, கெட்டவன் 4 பேர் சொல்றாங்க, நீ என்ன பண்றீங்க? உடனே உங்க பொண்ணை காப்பாத்திக்கிற பாக்குறீங்க, உங்க மாப்பிள்ளையை காப்பாத்திக்கிற பாக்குறீங்க, உங்க தொழிலை காப்பாத்திக்கிற பாக்குறீங்க, உடலை காப்பாத்திக்கிற பாக்குறீங்க. அப்ப எல்லா விஷயத்திலும் நீங்க எப்படி நடக்கிறீங்க? அதாவது சந்தேகம் வந்தா சேஃப்டி தான் நீங்க நினைக்கிறீங்க. அப்ப துன்யாவுக்கு மட்டும் சேஃப்டியை பாக்குறவங்க மறுமைக்கு பார்க்க மாட்டீங்களா? துன்யா விஷயத்துல மட்டும் எல்லாம் நாங்க சேஃப்டியான வழியை தேர்ந்தெடுத்துக்கிறோம், மறுமையில என்ன நாசமா போன வழியை தேர்ந்தெடுப்போம். அது என்ன அளவு போலது? அது என்ன இரையச்சம் உடையவர்கள்ட்ட எப்படி அந்த எண்ணம் வரலாம்? அல்லாஹ்வை நம்பக்கூடியவங்களா அல்லாஹ் வஞ்சக்கூடியவங்களா இருந்தா அல்லாட்டையில கூடுதலா இருக்கணும். இதை விட துன்யாவில ஏச்சும் போது விஷத்தை குடிச்சு செத்தா செத்துட்டு போறோம், பெருசா என்ன போக போகுது, மறுபடியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால கஷ்டம் வர போறது இல்லை, போயிட்டு போறோம்னு போயிடலாம். 50 வருஷ வாழ்க்கை தானே, நிரந்தரமான வாழ்க்கை இழந்துருவோமே. அப்ப நம்ம என்ன விளங்கணும், சந்தேகத்துக்கு இடமானதுங்கிறத அசால்ட்டா கருதக்கூடியவங்களா இருக்கணும். சந்தேகமான விஷயங்களை பத்தி கொஞ்சம் கூட நமக்கு ஒரு அச்சமோ பயமோ அது ஒரு தப்புங்கிற ஒரு உறுத்தல சொல்லப்படல. என்ன இந்த சந்தேகத்துக்கு பத்துவா கொடுக்குற கூட்டம் உட்கார்ந்துட்டு இருக்குது ஹலால்னு சொல்வதற்கு. அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, ஒயின் அப்தாக்கள் முஃப்தூன், பத்துவா கொடுக்குறவன் எல்லாம் கொடுக்கத்தான் செய்வான், நீ அதை கண்டுக்கிறாத. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அந்த சந்தேகத்துக்கு இடமானதுனாலேயே ரெண்டு கருத்து இருக்கத்தானே செய்யும். சந்தேகத்துக்கு இடமானதுன்னு சொன்னாலே ஒருத்தன் கூடுமா ஒருத்தன் கூடாதுமா. நீ எதுக்கு கூடுங்கிறவனை கவனிக்கிற, கூடாதுன்னு கவனிச்சுட்டு போப்பா, தூக்கி எறிஞ்சிட்டு போ. பத்துவா எது கேட்கிற, மனசுல அப்படியே உறுத்தி பாரு, இது வந்து சரியா செஞ்சா நம்ம மாட்டிக்கிறோமா, இல்ல ஒரு கிரவுண்ட் இருக்குதா, செய்யறதுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்குதான்னு பாரு, இருந்தா செய்ய, இல்ல தூக்கி போட்ட போ, மனசுதான் சொல்லிட்டாங்க. அப்ப இந்த ஒரு அடிப்படை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இஸ்லாமிய பொருளியல்ல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, சந்தேகத்துக்கு இடமான எந்த ஒன்றையும் நம்ம வந்து செய்யவே கூடாது. அதே நேரத்துல சந்தேகம் இல்லாத ஒன்றை நம்மளா சந்தேகம் நினைக்கிறது அது ஒரு பெரிய நோய், அதுவும் பாவமா போயிடும். ஏன்? ஹலால ஹராமாக்கணும் குற்றமாயிரும். அல்லாஹ் ஒன்ன ஹலால் ஆக்கியிருப்பான், நம்ம வீட்டு சோத்துல உட்காந்துக்கிட்டு இதுல விஷம் கலந்துருக்குமோ, இது சந்தேகம் வரலாமா? வீட்டுக்கு போயிட்டீங்க, சோத்தை கொண்டாந்து வச்சுட்டாங்க, விஷத்தை கலந்தாங்க என்ன செய்யறது? விஷம் இருந்தா கலந்துருந்தா ஒரு வேளை கலந்துருக்கலாம்ல, காலையில பொண்டாட்டி சண்டை போட்டோமே, அது அப்படி இப்படி நினைச்சா இது சரியா? இதெல்லாம் சரி கிடையாது. அது பேசிக் இருக்கணும். சந்தேகங்கிறது வேற, மன குழப்பம் வசுவசாங்கிறது வேற. இந்த வசுவசாவுக்கு இடமே கொடுத்து அது பாவமா போயிடும். அப்ப அல்லாஹ் வந்து ஹலாலாக ஆக்கின ஒன்றுல சந்தேகத்துக்கு கிரவுண்ட் இருக்கணும். இந்த எல்லாத்துலயும் ஒரு முகாந்திரம் இருந்துச்சு பாத்தீங்களா? ரசூலுல்லாஹ் சொன்ன எல்லாத்துலயுமே அங்க ஆடு அறுக்கிறாங்களா, வணங்குற இடம் ஏதாவது இருக்குதா, அது இருக்குதா, வீட்டுல இருந்தா கிடைச்சிருக்குமா அப்படின்னு அப்படி ஒரு காரணம் கேட்கறாங்க. அந்த மாதிரி ஒரு அம்சம் இருந்தா தான் நமக்கு தடுக்கப்படும். அதே நேரத்துல வந்து சந்தேகத்துல இல்லாத ஒண்ண நான் பேணுதலா இருக்கிறேன், கூடுதல் பேணுதலா இருக்கிறேன்னு சொல்லிட்டு எதுலையும் பேணுதலா இருக்கலாம். ஒரு ஆள் வந்து என்ன செய்யறாரு, வண்டியில வாங்கன்னு கூப்பிடுறாரு, இந்த வண்டி திருட்டு வண்டியா இருக்குமோ, எதுக்கு உனக்கு வண்டியை தான் கூட்டு போக வேண்டியதானே, நீ திருட்டிட்டு வந்துருப்பானோ, கொஞ்சம் பேனா தாங்கன்னு கேட்கறது. பேனா இவன் பேனாவை வேற ஆள் பேனா எடுத்து வச்சிருக்கானா, இதெல்லாம் சந்தேகமா? இதெல்லாம் வந்து லூஸ் தனம், இது வந்து மெண்டல் ஆகி போயிடும். இந்த இது வந்துச்சுன்னு வைங்க, நம்ம வந்து மெண்டலாகி போய் முடிஞ்சிருவோம். அப்ப இந்த சந்தேகம் இல்லாத விஷயங்களை சந்தேகம் என்று நினைப்பதும், அல்லாஹ் ஹலாலாக்கி இருப்பதை ஹராம் என்று அடிப்படை இல்லாமல் தீர்ப்பளிக்கிறது பெரிய குற்றம். எப்படி ஹராம வந்து ஹலால் என்று செய்வது குற்றமோ, ஹலாலை ஹராம்னு சொன்னா குற்றமாயிரும். அல்லாஹ் அனுமதிச்சவன் அனுமதி இல்ல, அதுவும் பாவமா போயிடும். அப்ப இது பேலன்ஸான ஒரு விஷயம். அதனால இந்த சந்தேகத்தை வந்து வசுவசா என்ன சந்தேகம் என்னங்கிறது ஒரு பெரிய ஒரு கோடு இருக்கிறது Islam த்துல. அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம்.